வணக்கம். 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட நுவரெலியா மற்றும் பதுளை மக்களை சந்தித்த ஜனாதிபதி. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட 3 மாவட்டங்களில் மனிதாபிமான நடவடிக்கை. திடீர் அனர்த்தத்தால் இருதய நோய்கள் 40% அதிகரிக்கும் அபாயம். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டோர் தங்கியுள்ள நுவரெலியா சினிசிட்டா மண்டபத்தில் அமைந்துள்ள பராமரிப்பு நிலையத்திற்கு திங்கட்கிழமை இன்று பிற்பகல் சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த மக்கள் தொடர்பான தகவல்களை அவர்களிடமே கேட்டறிந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து ரேந்தபோல பிரதேசத்திற்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி சேதமடைந்த வீதிகள் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகளின் அபிவிருத்தி குறித்தும் ஆராய்ந்தார். மேலும் நுவரெலியா மாவட்டத்தில் மீண்டும் இயல்பு வாழ்க்கையை ஏற்படுத்தும் மற்றும் தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்வதற்காக முன்னெடுக்கப்படும் திட்டங்கள் குறித்து ஆராயும் நோக்குடன் நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் இன்று திங்கட்கிழமை காலை நடைபெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி பங்கேற்றுக் கொண்டார். மரக்கறி மற்றும் உருளைக்கிழங்கு பயிர்ச்செய்கைக்கு ஏற்பட்ட சேதம் மற்றும் மீண்டும் பயிர்ச்செய்கைகளை ஆரம்பிப்பது, அழிவடைந்த பாதைகளை புனரமைப்பதற்கு மேற்கொள்ளப்படும் திட்டம் குறித்தும் ஆராயப்பட்டது. மின்சாரம் மற்றும் நீர் வழங்கல், தகவல் தொடர்பாடல் வசதிகள், நீர்ப்பாசன புனரமைப்பு, நெல் வயல்களில் மீண்டும் பயிரிடுதல், சுகாதார சேவைகளை மீளமைப்பது, பாடசாலைகளை மீண்டும் திறப்பது மற்றும் மீள் குடியேற்ற நடவடிக்கைகள் உள்ளிட்ட அத்தியாவசிய உட்கட்டமைப்புகளை மீளமைப்பது குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. நாட்டின் இதய பகுதியாக இருக்கும் மத்திய மலைநாட்டை பாதுகாக்கவும் இயல்பு வாழ்க்கையையும் பேண தேவையான வசதிகளை வழங்க நீண்டகால திட்டத்தின் அவசியத்தையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். அமெரிக்க விமானப்படை மற்றும் இலங்கை விமானப்படை ஆகியன இணைந்து இன்றைய தினம் முன்னெடுத்த அதிரடி மனிதாபிமான நடவடிக்கை மூலம் அம்பாறை, யாழ்ப்பாணம் மற்றும் அனுராதபுரம் ஆகிய 3 மாவட்டங்களுக்கு அவசர நிவாரணப் பொருட்கள் விரைவாக அனுப்பி வைக்கப்பட்டன. அமெரிக்க தூதர் ஜூலி சங் தனது சமூக வலைதளத்தில் இதனை பதிவிட்டுள்ளார். திங்கட்கிழமை 8ஆம் தேதியாகிய இன்று 2 சூப்பர் ஹெர்க்யூலஸ் விமானங்கள் 3 மாவட்டங்களுக்கு ஒரே பணி விரைவான ஒத்துழைப்பின் மூலம் கொண்டு செல்லப்பட்ட பெரும் நிவாரணப் பொருட்களை இலங்கை விமானப்படை தரையணி உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு பகிரும் நடவடிக்கையில் ஈடுபட்டதுடன் உடனடி உதவி தேவைப்படும் மக்களிடம் இப்பொருட்கள் சென்றடைவதை உறுதிப்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை நாட்டின் பல பாகங்களில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் புயல் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உடனடி உதவி வழங்குவதற்காக மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க இலங்கை பாதுகாப்பு மற்றும் மனிதாபிமான ஒத்துழைப்பின் வலிமையை மீண்டும் நிரூபிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திடீர் அனர்த்த நிலைமைகளின் பின்னர் தனிநபரிடம் மாரடைப்பு உள்ளிட்ட இருதய நோய்கள் 40% அதிகரிக்கலாம் என சர்வதேச ஆய்வுகள் உறுதிப்படுத்தியுள்ளதாக இருதய நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் கோத்தபாய ரணசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் வைத்திய நிபுணர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். Cyclone Ditwah புயலின் தாக்கத்தால் இலங்கை வெள்ளம், மண் சரிவு என பேரிடரை சந்தித்திருந்தது. இவ்வாறான அனர்த்த நிலைமைகளின் பின்னர் தனிநபரிடம் மாரடைப்பு உள்ளிட்ட இருதய நோய்கள் 40% அதிகரிக்கலாம் என சர்வதேச ஆய்வுகள் உறுதிப்படுத்தியுள்ளன. பேரிடரின் விளைவாக ஏற்படும் மன அழுத்தம், வீடுகளை இழத்தல் மற்றும் அன்பானவர்களை இழத்தல் போன்ற உளவியல் தாக்கங்கள் ஒரு சிலருக்கு நாளடைவில் இருதய நோய்களை ஏற்படுத்துவதற்கான காரணங்களாக அமையலாம். இந்த உளவியல் அழுத்தம் இரத்த அழுத்தத்தை அதிகரித்து இதய துடிப்பை வேகப்படுத்துகிறது. அத்தோடு குருதி அழுத்தம், நீரிழிவு, கொலஸ்ட்ரால் உள்ளிட்ட நோய் நிலைமைகளால் அவதிப்படும் நாட்பட்ட நோயாளர்கள் சில நாட்களுக்கு மருந்துகளை உரியவாறு பெறவில்லை எனின் அது உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் எனவும், மோசமான தூக்கமின்மை, குறிப்பாக பாதுகாப்பு முகாம்களில் தங்கியிருக்கும் பொழுது பதட்டம் காரணமாக தூக்கமின்மை ஏற்படலாம். இவை அனைத்தும் இருதய செயற்பாட்டை சீர்குலைக்கின்றது. சீரற்ற உணவு மற்றும் பழக்க வழக்கங்கள், அவசர கால உணவுகள் மற்றும் அழுத்தத்தை சமாளிப்பதற்காக புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்ற பழக்கங்கள் இருதய நோய் அபாயத்தை அதிகரிக்கிறது. மார்பு வலி, மூச்சு திணறல் அல்லது படபடப்பு, அதிக வேர்வை போன்றவை காணப்படுமாகந்தால் அவை மாரடைப்புக்கான எச்சரிக்கை அறிகுறிகளாகும். தாமதிக்காமல் மருத்துவமனையை நாடுவது அவசியம் என இருதய நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் கோத்தாபாய ரணசிங்க தெரிவித்துள்ளார். இத்துடன் 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள 7 newspulse என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு 7 newspulse வெப்சைட்டையும் பார்வையிடுங்கள்.